சித்தர்கள் அருளால சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை பல பதிவுகளில் பார்த்துட்ருக்குறோம். இப்போ இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெரும்பாலும் நபர்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு, அதாவது நம்ம உடல்ல நிறைய டிஃபிஷியன்சி அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும். ஒவ்வொன்றுத்துக்குமே ஒரு ஒரு டேப்லெட் யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். முக்கியமாக அதில் ஃபர்ஸ்ட்டுன்னு பார்த்தோம்னா கால்சியம். இந்த கால்சியம் குறைபாடு எதனால் ஏற்படுது? இந்த கால்சியம் குறைபாடுக்கு மாத்திரைகள் நிச்சயம் அவசியமா, இல்லை அதை தாண்டி வேற ஏதாவது நேச்சுரலாக நம்ம கால்சியம் குறைபாட்டை சரி செய்ய முடியுமா அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த கால்சியம் குறைபாடு இருந்தால் உங்கள் உடல்ல என்னென்ன சிம்டம்ஸ் தெரியும், இதை கட்டாயம் எல்லாருமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க. என்னென்ன சித்த மருத்துவத்திலும் இந்த கால்சியம் குறைபாடை நிவர்த்தி செய்யக்கூடிய அருமருந்துகள் சித்தர்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க.
சிம்டம்ஸ் தெரியும்.
அப்படி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் கீரைகள்ங்க. பால் அப்படின்னு சொன்னாவே கால்சியம் அப்படின்ற ஒரு தாட் எல்லாருக்குமே இருக்கும். இதில் பெரும்பாலும் நான் பாலே குடிக்க மாட்டேன். ஓகேங்க, நீங்கள் பால் குடிக்க வேண்டாம். அதை தவிர்த்து இந்த உணவுகள் எல்லாமே கரெக்டாக சாப்பிடுங்களேன், நிச்சயமாக உங்களுக்கு கால்சியம் உடலில் அதிகமாகிட்டே வரும். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr. Nithya, Siddha physician. சித்தர்கள் அருளால் சித்த மருத்துவத்தில் சொல்லியிருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை பல பதிவுகளில் பார்த்துட்ருக்குறோம். இப்போ இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெரும்பாலும் நபர்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய தவறு, அதாவது நம்ம உடல்ல நிறைய டிஃபிஷியன்சி அப்படின்ற ஒரு பிரச்சனை இருக்கும் இல்லைங்களா? அதுக்கு ஒவ்வொன்றுத்துக்குமே ஒரு ஒரு டேப்லெட் யூஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். முக்கியமாக அதில் ஃபர்ஸ்ட்டுன்னு பார்த்தோம்னா கால்சியம். இந்த கால்சியம் குறைபாடு எதனால் ஏற்படுது? இந்த கால்சியம் குறைபாடுக்கு மாத்திரைகள் நிச்சயம் அவசியமா, இல்லை அதை தாண்டி வேற ஏதாவது நேச்சுரலாக நம்ம கால்சியம் குறைபாட்டை சரி செய்ய முடியுமா அப்படின்றத இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. இந்த கால்சியம் குறைபாடுன்னு சொல்றது முக்கியமாக பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. ஒரு 50 வயதை கடந்தவங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேருக்கு உட்காந்தா எந்திரிக்க முடியல டாக்டர், இடுப்பு வலி அதிகமாக இருக்குது, மூட்டு வலி, ஆர்த்ரைட்டிஸ், இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே நிறைய பெண்கள் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா? அதற்கு காரணம் என்னன்னா உங்கள் உடல்ல கால்சியம் குறைபாடு, இதனுடைய விட்டமின் டி நம்ம கண்டுக்கிறதே கிடையாது. எல்லா டெஸ்ட்டும் எடுத்து பார்ப்போம், விட்டமின் டி என்னதான் இருக்குது அப்படின்னு நம்ம செக் பண்ணி பார்க்கறதும் கிடையாது. ஏன்னா கால்சியம் குறைபாடு இருக்கிற நிறைய பேருக்கு விட்டமின் டியும் குறைபாடு இருக்கும். இந்த விட்டமின் தான் கால்சியம் அப்சார்ப்ஷனுக்கு முக்கியமான ஒரு விட்டமின். சரிங்க, இந்த கால்சியம் குறைபாடு இருந்தால் உங்கள் உடல்ல என்னென்ன சிம்டம்ஸ் தெரியும், இதை கட்டாயம் எல்லாருமே நீங்கள் தெரிஞ்சுக்கணுங்க. என்னென்ன சிம்டம்ஸ் தெரியும்னா, ஒரு டயர்ட்னஸ் எப்பவுமே இருக்கும். நம்ம டயர்டாக இருந்தால் என்ன பண்ணுவோம், திடீர்னு ஏதோ ஓகே ஒரு ஜூஸ் குடிக்கலாம், நம்ம கடைகளில் போயிட்டு ஏதாவது சாப்பிட்றோன்ற பேரில் ஸ்நாக்ஸ் சாப்பிடுவோம், இல்லை ஏதாவது ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு வந்துடலாம், நம்ம வந்து எனர்ஜி ட்ரிங்க் குடிக்கலாம். இப்போலாம் நிறைய டின்கள் அடைக்கப்பட்டு வருது. இன்ஸ்டண்ட்டாக அப்படியே குடிச்ச உடனே எனர்ஜி ட்ரிங்க் அந்த மாதிரியெல்லாம் நம்ம குடிச்சிக்கலாம்னு நினைப்போம். ஆனால் எப்போவுமே ஒரு டயர்ட்னஸ் இருக்குன்னா உங்கள் உடலில் இந்த கால்சியம் அப்படின்ற சத்து குறைபாடு இருந்தால் ஒரு டயர்ட்னஸ், நெஞ்சில் படபடப்பு ஏற்படுறது, அதிகமான ஒரு டேக்கிகார்டியான்னு சொல்லுவோம், பால்பிட்டேஷன், இதய துடிப்பு ஏற்படுறதை நீங்கள் பார்ப்பீங்க. சரி, இதை தாண்டி வேறு என்னங்க நடக்கும் அப்படின்னா ட்ரை ஸ்கின், தோல், உங்களுடைய சருமம் வறண்ட மாதிரி இருக்கும். இது மட்டும் இல்லாமல் அதிகமான ஹேர்ஃபால் இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. தலைமுடி அதிகமான உதிர்தல் இருக்கும். தலைமுடி உதிர்ந்தால் நம்ம என்ன நினைக்கிறோம், இந்த ஷாம்பு போடலாம், இந்த கண்டிஷனர் போடலாம், சரி சரி இந்த ஆயிலெலாம் நிறைய மார்க்கெட்டில் நிறைய சேல் ஆகுதுன்னு சொல்கிறாங்க, இந்த ஆயிலை யூஸ் பண்ணலாம். பட் இன்டர்னலாக நமக்கு இரும்புச்சத்து குறைபாடா இல்லை கால்சியம் குறைபாடா நம்ம கவனிக்கிறதும் கிடையாது. கால்சியம் குறைபாடு இருந்தால் அதிகமான தலைமுடி உதிர்தல் பிரச்சனை இருக்கும். இதை நீங்கள் கவனத்தில் வச்சுக்கோங்க. அடிக்கடி என்ன ஆகும்னா உங்களுக்கு டைஜஷன் ப்ராப்ளம் வருது, கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வர்றது, இது எல்லாமே இருக்கும். பற்களில் கேவிட்டிஸ் அப்படின்ற ஒரு பிரச்சனை வரும். இதை கவனிச்சிருக்கீங்களா? கேவிட்டிஸ் நிறைய பேருக்கு இருக்குங்க. பற்குழிகள்னு சொல்லுவாங்க. நார்மலாக பல்லு நீங்கள் நாக்கை வச்சு லைட்டாக டச் பண்ணி பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரொம்ப ரஃப்பாக இருக்கிற மாதிரி, சொர சொரன்னு இருக்கிற மாதிரி, பற்களில் தேய்மானம் இருக்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதே மாதிரி பற்களில் இருக்கக்கூடிய எனாமல் உங்களுக்கு குறைஞ்ச மாதிரி இருக்கும். இது எல்லாமே கால்சியம் குறைபாடால் வர்றது தான். இதை தாண்டி மேஜராக எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு இஷ்யூ ஜாயிண்ட் பெயின், ஆர்த்ரைட்டிஸ், மூட்டு வீக்கம். பெண்களுக்கு அதிகமாக இந்த மூட்டு வீக்கம் இருக்குது. அதாவது மெனோபாஸ் டைம் ஒரு 45லேருந்து 52 வயதுக்குள்ள பீரியட் ஸ்டாப் ஆகுது, மெனோபாஸ் நடக்குது அப்படின்னு சொன்னால் அதுக்கப்புறம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். உடலில் கால்சியம் லெவல் குறைபாடு ஏற்படும், ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் குறைபாடு ஏற்படுறதுனால. அப்போது அந்த உடலுக்கு தேவையான கால்சியம் எங்கேருந்து எடுக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய எலும்புகள். ஸோ எலும்புகளில் இருக்கக்கூடிய கால்சியம் என்னாகும், அப்படியே எடுக்க ஆரம்பிச்சிடும். ஸோ நம்மளுடைய உடலோட மெட்டபாலிசத்துக்கு தேவையான கால்சியம் உங்கள் எலும்புகள்லேருந்து எடுக்கிறதுனால டைரெக்டாக என்ன ஆகும், எலும்புகள் வீக்காக ஆரம்பிச்சிரும். முட்டு எலும்பு தேய்மானமாகுது, கை தூக்க முடியல, ஷோல்டர் ஜாயிண்ட்ல பெயின் இருக்குது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, இதுக்கு காரணமும் இதுதான். அப்போ நேச்சுரலாக நம்ம என்ன பண்ணுறோம், போன் டென்சிட்டி குறையுதா, சரி ஒரு கால்சியம் டேப்லெட் சாப்பிட்றோம் அப்படின்ன்ற முடிவுக்கு வரீங்க. நேச்சுரலாக இந்த கால்சியம் உங்களுக்கு எப்படி எப்படியெல்லாம் கிடைக்குதுன்னு நான் சொல்கிறேன். சித்த மருத்துவத்திலும் இந்த கால்சியம் குறைபாடை நிவர்த்தி செய்யக்கூடிய அருமருந்துகள் சித்தர்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. அப்படி பார்க்கும்போது ஃபஸ்ட்டு கீரைகள்ங்க. பால் அப்படின்னு சொன்னாவே கால்சியம் அப்படின்ற ஒரு தாட் எல்லாருக்குமே இருக்கும். இதில் பெரும்பாலும் நான் பாலே குடிக்க மாட்டேன். ஓகேங்க, நீங்கள் பால் குடிக்க வேண்டாம்.
அதை தவிர்த்து இந்த உணவுகள் எல்லாமே கரெக்டாக சாப்பிடுங்களேன், நிச்சயமாக உங்களுக்கு கால்சியம் உடலில் அதிகமாகிட்டே வரும். சரி, எந்த மாதிரி உணவுகள்? கீரைகள், நிறைய கீரைகள் எடுத்துக்கோங்க. இதில் முக்கியமான கீரை அப்படின்னு பார்த்தோம்னா முருங்கைக்கீரை, புளிச்ச கீரைன்னு சொல்லுவோம், நல்லா புளிப்பாக இருக்கும். இதெல்லாம் யாரும் நீங்கள் சாப்பிட மாட்டீங்க. இதில் அதிகமான இரும்பு சத்தும் கால்சியமும் நிறைஞ்சிருக்குங்க. அதனால புளிச்ச கீரை நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். பசலைக்கீரைங்க, இந்த பசலைக்கீரையிலும் அதிகமான கால்சியம் நிறைஞ்சிருக்கு. இதை தாண்டி சுண்டல் வகைகள், ஸ்ப்ரவுட்ஸ், முளைக்கட்டிய தானியங்கள் உங்களுக்கு ரொம்ப சிறந்தது. இதில் புரோட்டீனும் கால்சியமும் நிறைஞ்சிருக்கு. இது தாண்டி பெண்களுக்கு இவ்வளோ பிரச்சனைகள் நான் சொன்னேன் இல்லைங்களா, கால்சியம் குறைபாடு இருந்தால் ஆண்கள் சந்திக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா ஸ்பெர்ம் கவுண்ட் குறையிறது, விந்தணுக்கள் எண்ணிக்கை குறைபாடு, வாட்டரி செமன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், நீர்த்த விந்து அப்படின்னு சொல்கிறது. தூக்கத்திலேயே நிறைய பேருக்கு விந்து வெளியேற்றம் நடக்கிறது. இந்த மாதிரி விஷயங்களும் உடல்ல கால்சியம் குறைபாடு இருந்தால் ஆண்களுக்கு நடக்கும். அவர்களுமே இந்த கீரைகள் எல்லாமே நம்ம சாப்பிட்டுட்டு வரணும். முக்கியமாக தூதுவளை கீரை, வல்லாரை கீரை, கீழா நெல்லி, இது எல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியங்க. கால்சியம் குறைபாடை சரி செய்யறதுக்கு இந்த கீரைகளை தவறாமல் நீங்கள் சாப்பிடணும். அதுலேயும் முக்கியமாக பார்த்தோம்னா சித்த மருத்துவத்தில் அமிர்த சஞ்சீவி சூரணம், குறுந்தொட்டி வேர் சூரணம், இந்த சூரணம் எல்லாமே உங்களுக்கு கால்சியம் குறைபாட்டை சரி செய்ய நமக்கு பயன்படுது. இந்த அமிர்த சஞ்சீவி சூரணம் சொல்கிறது நம்ம கிளினிக்கில் ஸ்பெஷலாக பல வருஷங்களாக நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ இதில் இருக்கக்கூடிய மூலிகைகள் எல்லாமே உங்களுடைய எலும்புகள், தசைகள், கால்சியம் குறைபாடு இருக்கிறவங்களுக்கும் இது சிறந்ததுன்னு சொல்லலாம். முக்கியமாக இதில் பார்த்தோம்னா நிலப்பனங்கிழங்கு ஒரு முக்கிய மூலிகையாக இருக்குது. இதனுடைய முடவ நாட்டுக்கால் கிழங்கும் இதில் சேர்த்துருக்குறோம். அஸ்வகந்தா அப்படின்னு சொல்லக்கூடிய அமுக்குரா, வாய்விடங்கம், இந்த மாதிரி மூலிகைகள் சேர்த்தது தான் இந்த அமிர்த சஞ்சீவி சூரணம். ஸோ ஒரு நாளைக்கு 2 வேளை ஆண்களும் பெண்களும் சரி தொடர்ந்து இந்த மருந்து எடுத்துக்கிட்டே வரும்பொழுது கால்சியம் குறைபாடு குறையும். அதே மாதிரி மூட்டுக்களில் வலியும் குறையும். மூட்டு வலி இருந்தால் முக்கியமாக இந்த தைலம் கொஞ்சம் கொஞ்சம் டெய்லி ஒரு நாளைக்கு ஒரு வேளையாவது தைலம் அப்ளை பண்ணிவிட்டு நல்லா ஜென்டலாக மசாஜ் பண்ணிவிட்டு வெந்நீர் ஓற்றம் கொடுத்துட்டு வாங்க. உங்களுக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ தைல வகைகளில் எதுங்க பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இதில் வாத நாராயண தைலம் மற்றும் சிட்ராமுட்டி தைலம், இது ரெண்டுமே சிறந்ததுங்க. சித்தா மெடிக்கல் ஷாப்பில் போய் கேட்டு பார்த்தீங்கன்னாவே இந்த தைலம் கொடுப்பாங்க. ஸோ வலி இருக்குது, தோள்பட்டை வலி இருக்குது, ஷோல்டர் ஜாயிண்ட்லேயும் நீ ஜாயிண்ட்லேயும் அதிகமான வலி நீங்கள் ஃபேஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இந்த தைலத்தை அப்ளை பண்ணிகிட்டே வாங்களேன், உங்களுக்கு நல்ல ஒரு நிவாரணம் கிடைக்க ஆரம்பிக்கும். உங்களுக்கு சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகள் தேவைப்பட்டால் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.